பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ ஆணாக பிறந்திருக்கிறாய், ஆண் மகனாக பிறந்திருக்கிறாய். ஆகையினால் நீ உழைக்க தெரிந்தவனாக இருக்க வேண்டியது இருக்கிறது. நீ உழைக்க வேண்டியவனாக இருந்திருக்கிறது. உன்னுடைய வாழ்வு முழுவதும் உழைத்து உழைத்து சலித்து போய் இருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, என் அன்பு பிள்ளையே, என் அன்பு ஆண் சிங்கமே, நீ ஒரு காலும் தளர்ந்து விடக்கூடாது, தளரவே கூடாது. உன்னை பார்த்து இந்த உலகம் பிறகு சிரிக்கும். உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கின்ற பொழுது நீ ஐயோ நான் ஆண்மகன்தானா என்று சிந்திக்க ஆரம்பித்து விடுவாய். ஒரு ஆண் என்றால் இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் சாதிக்க வேண்டியது இருக்கிறது. எல்லா நிலைகளிலும் வெற்றி பெற வேண்டியது இருக்கிறது. பெண்களுக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் நல்லவனாக மட்டுமல்ல, வல்லவனாகவும் நாம் நம்மை வெளிக்கொணர வேண்டியதிருக்கிறது என்று நினைக்கிறாய் நீ. உண்மை, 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 முக்காலும் உண்மை, முக்காலும் உண்மை. என் அன்பு பிள்ளையே, நீ உழைக்கிறாய், ஓடுகிறாய், ஓடுகிறாய், ஓடிக்கொண்டே இருக்கிறாய். உண்மைதான். உனக்காக உனக்காக இந்த உலகத்திலே வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ எத்தனை முயற்சி செய்திருந்தாலும் கூட அந்த வெற்றிக்கனியை பிடிப்பது என்பது சாதாரணமாக இல்லை. ஆஹா அப்பா, என்னப்பா சாயப்பா, என்னால் ஒருவரையும் ஒருவரையும் திருப்திப்படுத்த முடியவில்லையே அப்பா. எவ்வளவுதான் உழைத்தாலும், எவ்வளவுதான் நான் முயற்சி செய்தாலும், எவ்வளவுதான் சிந்தித்தாலும் என்னால் என்னால் ஒருவரையும் திருப்திப்படுத்த முடியவில்லை. போதாக்குறைக்கு போதாக்குறைக்கு சட்டங்கள் வேறு என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் போனால் அந்த சட்டம், அந்த பக்கம் போனால் இந்த சட்டம் என்று அவசர சட்டங்களை இந்த அரசாங்கம் போட்டு போட்டு என்னை மிதிக்கிறது, மிதிக்கிறது, அழுத்துகிறது. எந்த வகையிலும் என்னால் எழுந்திருக்கவே முடியவில்லை அப்பா. எந்த தொழிலை செய்தாலும் என்னால் முன்னுக்கு வர முடியவே இல்லை அப்பா என்று நீ சொல்வது எனக்கு நன்றாக நன்றாக கேட்கிறது, நன்றாக கேட்கிறது. ஏனப்பா நன்றாக கேட்கிறது என்று ராகமாக சொல்லிவிட்டு என்னை என்னை ஏறெடுத்தும் பார்க்காமல் என் மீது கருணை காட்டாமல் செல்கிறாயே என்று தானே கேட்கிறாய். அதுவும் எனக்கு கேட்கிறது. உன் மனதிலே என்ன நினைக்கிறாயோ அது முழுவதும் எனக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்து விடும். நீ நினைக்கும் முன்பாகவே நீ என்ன நினைக்கப் போகிறாய் என்பதை நான் அறிவேன். ஆகவே நீ என்ன செய்ய போகிறாய், அதனால் என்ன விளையும் என்பதையும் நான் அறிவேன். நீ செய்வது நீ செய்வது உனக்கு திருப்தியாக இருக்கிறது. நான் செய்வது, நான் வாங்கி கொடுத்தது, நான் பேசுவது எல்லாம் என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய உற்றார்களுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் என்னுடைய மனைவிக்கும் நன்றாக பிடித்திருக்கும் என்றுதான் நீ நினைக்கிறாய். நீ அப்படி நினைத்துதான், அப்படி எண்ணித்தான் அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நடப்பதோ வேறு. எது உனக்கு பிடித்ததாக இருக்கிறதோ அது உன்னுடைய மனைவிக்கு பிடித்ததாக இல்லை. எதை நீ தேர்ந்தெடுத்தாயோ அது உன்னுடைய பிள்ளைகளுக்கு பிடித்ததாக இல்லை. ஏன் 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 அப்படி நிகழ்கிறது? ஏன் அப்படி நிகழ்கிறது? அப்பா சாயப்பா, எல்லாவற்றையும் சம்பாதித்திருந்தும் அனைத்தும் சரிசமமாக இருந்தும் அனைத்திலும் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய மனைவியையும் திருப்திப்படுத்தவே முடியவில்லை அப்பா. ஒரு நேரமும் கூட என்னால் திருப்திப்படுத்த முடியவில்லை அப்பா. நான் என்ன செய்வது, என்ன செய்வது? எதை வாங்கி தந்தாலும் அவர்களுக்கு திருப்தி இல்லை. எதை செய்து கொடுத்தாலும் அவர்களுக்கு திருப்தி இல்லை. ஒருவேளை நான் வீட்டிலேயே இருந்தாலும் கூட ஏன் இருந்தோம் என்று ஆகிவிடுகிறது. ஒரு நேரம் கூட நல்ல வார்த்தை எனக்கு கிடைக்கவில்லை. நல்ல வார்த்தை, அன்பான வார்த்தை எனக்கு கிடைக்கவில்லை. ஒருவேளை வீட்டிற்கு போனால்தான் இப்படியாக இருக்கிறதே, நாம் ஏன் வீட்டிற்கு சீக்கிரமாக போக வேண்டும், கொஞ்சம் மெதுவாக போகலாம், இன்றைக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் என்று எண்ணி அலுவலகத்திலே அநேக வேலைகளை பார்த்து அங்கிருந்தாவது ஒரு வேளை ஒரு மணித்துளி அல்லது இரண்டு மணி நேரம் நான் வேலை செய்திருந்தால் எனக்கு அதிகமான தொகை சம்பளமாக கிடைக்கும் என்று நினைத்து அதிகமான வேலைகளை செய்துவிட்டு வந்தால் உனக்கு வீடே தெரியாதா, வீட்டு எண்ணமே இல்லையா, வீட்டு ஞாபகமே இல்லையா என்று அப்பொழுதும் அப்பொழுதும் வசைவாடும் சொற்கள் தான். ஆக இப்படியாக இருக்கின்றதே அப்பா என்று தானே கேட்கிறாய். உண்மை உண்மை என் அன்பு பிள்ளையே, நீ கேட்பது நியாயமான கேள்வி. ஆனாலும் கூட என் அன்பு பிள்ளையே, உனக்கு ஒன்று சொல்லுகிறேன். இந்த உலகத்திலே யாரையும் திருப்திப்படுத்தவே முடியாது, யாராலும் திருப்திப்படுத்த முடியாது. எப்படி எப்படி திருப்தி அடைவார்கள் என்று சொன்னால், உடல் உழைப்பு உடல் உழைப்பு கண்டிப்பாக தேவை. அதோடு கூட மனத்தினால் சிந்திக்க வேண்டும், மனதிலே உழைக்க வேண்டும். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதைவிட பல மடங்கு உழைப்பது ஒரு பக்கம் இருந்தாலும், அதைவிட பல மடங்கு உழைத்தால் எப்படி வரும், என்ன வரும் என்பதை நீ எண்ணி பார்த்து அலசி ஆராய்ந்து உன் மனத்திரையிலே ஓடவிட்டு அதிலே என்னென்ன மாற்றங்கள் நிகழ்த்த வேண்டும் என்று நினைத்து மாற்றங்களை புகுத்தி, ஒருவேளை மாற்றங்களை நிகழ்த்தி புகுத்தி அதை வெற்றிகரமாக செய்திருந்தால் அதில் என்னென்ன தடைகள் வரும், என்னென்ன முடைகள் வரும், என்னென்ன தோல்விகள் வரும் என்பதையும் முன்கூட்டியே ஆராய்ந்து பார்த்து அதனை செவ்வனே செப்பனிட்டு சரி செய்து மகிழ்ச்சியாக ம ஒரு மன ஒருமைப்பாட்டோடு அதை நீ செய்தால் கண்டிப்பாக அனைவரையும் உன்னால் திருப்திப்படுத்த முடியும். கண்டிப்பாக முடியும். திருப்திப்படுத்தி நீயும் திருப்தி அடையக்கூடிய நல்ல நிலை வரும். நான் சொல்லுகிறேன், உன் அப்பா சொல்லுகிறேன், உன் வழித்துணை சாயப்பா உனக்கு வழிகாட்டுகிறேன், வழிகாட்டுகிறேன், கண்டிப்பாக வழிகாட்டுகிறேன். இதை நீ கொஞ்சம் கூட அலட்சியப்படுத்தக்கூடாது. இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கிறாயே அந்த வேலையை விட பல மடங்கு பல மடங்கு நீ உழைப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுதும் கூட ஏதோ ஒரு சிறிது உன்னால் பொருளீட்ட முடியும், வெற்றி காண முடியும். ஆனால் உழைப்பை விட உழைப்பை விட உண்மையிலே சிறந்தது சிந்தித்து செயல்படுவது. உழைப்பாளியை விட அறிவாளி அதிகமாக சம்பாதிக்கிறான், அதிகமாக வெற்றி பெறுகிறான். ஆனால் அறிவாளி உழைக்காமல் போனால் கண்டிப்பாக வெற்றி பெறவே மாட்டான். அதனால் உனக்கு உழைப்பும் முக்கியம், அதைவிட அறிவும் முக்கியம். இரண்டையும் கலந்து கலவையாக எப்படி ஒரு தண்டவாளம் இரண்டும் ஒரே நேர்கோட்டிலே சென்று கொண்டிருக்கிறதோ அதுபோல உன் வாழ்க்கை முழுவதும் உழைப்பும் உழைப்பும் அறிவும் கலந்து சிந்தனை செய்து எப்படி உழைக்க வேண்டும், எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ அறிந்து கொண்டாயானால் கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். யாரிடத்திலே எப்படி பேசுவது, யாரிடத்திலே எப்படி நடந்து கொள்வது என்பதை நீ எண்ணி பார்த்து முடிவு செய்து முயற்சி செய்தாயானால் கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய், வெற்றி பெறுவாய். அது மட்டுமல்ல, என்ன கிடைக்க வேண்டுமோ, என்ன உனக்கு சேர வேண்டுமோ அது கண்டிப்பாக சேரும். என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கும். அதுவரை அதுவரை நான் சொன்ன நம்பிக்கை, பொறுமை இரண்டையும் கடைபிடித்து வந்தாயானால், அவசரப்படாமல் இருந்தாயானால், கோபப்படாமல் நடந்து கொண்டாயானால் கண்டிப்பாக நீ கோமகனாக ஆகு ஆகுகின்ற தகுதி உனக்கு கிடைக்கும். அவசரப்படாமல் இருந்தாயானால் கண்டிப்பாக அரியணை ஏறும் ஒரு தகுதி உனக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இரண்டையும் கடைபிடித்து வந்தாயானால் உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் உன்னுடைய வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணை இருப்பார். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், நானூற்றி எண்பது ஏ ஜிஎஸ்டி ரோட், இரணியம்மன் கோவில் அருகில், Vandalur. Cell eight six zero eight seven double zero seven double zero.